நான் கைதி படத்தில் நரேன் சார் கூட ஒர்க் பண்ணேன். அப்போ வந்து நான் அவர்கிட்ட ஏதாவது ஒரு கவுண்டர் டைலாக், ஒரு காமெடி பேசுகிறனாலே, இது என்னப்பா லால் சார் கூட ஒர்க் பண்ணிப்பார், லால் சார் கூட ஒர்க் பண்ணிப்பார், அவர் பண்ணுற ஃபன் மூமெண்ட்டை வச்சு ஒரு 10 படம் 15 படம் காமெடி படமே எடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஜாலியான ஃபன்னான பர்சன். எனக்கு ஒரே ஒரு டவுட், அது சார் நான் கூப்பிட்டதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாமா?
ஆமா,
ஓகே, அடுத்ததாக நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் மிஸ்டர் Mohanlal சார் அவர்களை அன்புடன் பேச அழைக்கிறோம்.
ஒரு பெரிய கைத்தட்டலோட, yes, let's give it up for our Lalettan. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஏதோ கேட்கணும்னு சொன்னீங்களே தீனா.
முதல்ல கேட்கணுமா? நான்
சரி, பேசிடுங்க Sir.
நீங்க பேசிருங்க sir.
Good afternoon. Thank you each and everyone for joining this trailer launch. இது வந்து we made a trilogy. இது ஒரு மூணு படங்கள் தான். ஃபஸ்ட்டு வந்து Lucifer, second Empuraan, third next film. அப்போது Lucifer, because of the success of Lucifer, we created this film. This film has ஒரு சொன்ன மாதிரி this is something very என்ன ஒரு பர்சனல் ஃபிலிம் மாதிரி. This is a film for our industry, not for our industry, for the film industry. We tried something very different இல்லை? ஒரு எப்படி ஒரு படம் எடுக்கணும், how can we take a film, ஒரு படத்துக்கு என்னென்னலாம் வேணும். ஒரு Entertainment ஃபிலிம் எடுக்கிறது கஷ்டம். அது எல்லாம் நல்லதாக வந்தால் தான் ஒரு Entertainment ஃபிலிம் ஆகும். நல்ல மியூசிக் வேணும், நல்ல சவுண்டு வேணும், நல்ல ஆக்ஷன் வேணும், நல்ல ஆக்டிங் வேணும், ஆக்டர்ஸ் வேணும். ஸோ அதுக்காக we tried everything. This is a franchise, ஒரு ஃப்ரான்ச்சைஸோட ஒரு cannot call it as a sequel. So Prithvi and myself, we work together, each and everyone. Myself means all the actors, all the technicians. We work together and this is our blood and sweat. அந்த மாதிரி சொல்லலாம். We tried. அதுக்காக இண்டஸ்ட்ரிக்காக see something ஒரு புது க்ரியேட்டிவிட்டிக்காக we can work together. So அதனால this is something very different for us. And anyway, இது ஒரு அக்செப்டன்ஸ், ஒரு பெரிய அக்செப்டன்ஸ் இந்த படத்துக்கு கிடச்சிருக்கு. It's showing on the booking, not only from Kerala, from Tamil Nadu, Andhra Pradesh, all over India and outside India. This is the first time a film is getting this kind of ஒரு appreciation. People want to watch the film. It's all because of the previous film, Lucifer. And thank you, Prithvi. He has done a great job in this film, not only Prithvi and each and everyone. The music part, camera, everyone has created a magic in this film. So, film பற்றி ஜாஸ்தி பேச முடியாது. You come and watch the film. And இது மாதிரி ஒரு ஃபிலிம் வந்து இது சக்ஸஸ் ஆகத்தான் நமக்கு அடுத்த படம் எடுக்க முடியும். Because this a beautiful industry, பெரிய பெரிய ஃப்ரெட்டர்னிட்டி.
Thousands of people are working. So ஒரு சக்ஸஸ் ஆஃப் அ ஃபிலிம், அந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியோட வீல் டேர்ன் ஆகணும்னா பெரிய படங்கள் ஓடணும், சின்ன படங்களும் ஓடணும். So we'll all work together and please bless us. Okay, so thank you very much. நீங்கள் உங்கள் மாதிரி நானும் மார்ச் 27க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். So Empuraan, let us pray together and make it a big success. Thank you.
Thank you.
Thank you sir. Sir, ஒரு சின்ன கேள்வி தான் சார். 40 வருஷத்தில் 400க்கும் மேற்பட்ட படம் சார். 6 மாதத்துக்கு ஒரு படம்னா கூட 200 வருஷம் ஆகும் சார். எப்படி இந்த
இது என்ன 40 வருஷம்?
40 வருஷம் தாண்டி
ஆறு
நீங்களா?
47 வருஷம்.
47 வருஷத்து தான் அப்பா சார்.
அந்த 7 வருஷம்தான் முக்கியமான விஷயம்.
அந்த 7 வருஷம், அந்த 7 வருஷத்தில் அதிகம் படம்.
குரூஷியல் டைம்
எனக்கு தெரிஞ்சு நீங்கள் டைம் ட்ராவல் பண்ணி போயிட்டு கொடுக்க முடியாத படத்துக்கெல்லாம் டேட்ஸ் கொடுத்து படம் நடிச்சிருப்பீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும் சார். எப்படி சார் அது பாசிபிள்? 400 படம்.
சார், நானும் ஒரு படம்
அதான் அது ஒரு பிளெஸ்ஸிங் டைம், ஒரு கடவுளோட ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி நினச்சிருக்கேன்.
Okay
எனக்கு வந்து நல்ல டைரக்டர்ஸ் கிடச்சிது, நல்ல ஆக்டர்ஸ் கிடச்சிது, நல்ல ஆடியன்ஸ் கிடச்சிது.
okay sir, thank you sir.
எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான்.
அவ்வளோதானே?
Sir அவ்வளோதான் சார்.
உங்களுக்கு ஹெலிகாப்டரை பற்றி ஏதாவது பேசணுமா?
ஆ
எஸ் சார், அதை நேற்று பேசி முடிச்சாச்சுன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்க. ஒரு ஹெலிகாப்டர் பத்தி நாங்கள் ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருப்போம்.
சரி,
நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க சார்?
இல்லை, அந்த 400 படம் சொன்னீங்களே, அட்லீஸ்ட் அந்த ஒரு படத்துலயாவது நான் நடிச்சிருந்திருக்கலாமே அப்படின்னு வருத்தப்படுறேன்.
சொல்லுங்க. சாரி சார், நான் நேரம் கடந்து போகிறத பற்றி பேசினேன். இவங்க நேரத்தை கடத்துறதுக்காக ஏதோ பேசுகிறாங்க. நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க சார். இன்னும் நேரம் கடந்து போகிற டைம் ட்ராவல் பற்றி நான் பேசினேன் சார்.
என்ன புரியல?
இவங்க டைமை ட்ராவல் பண்ணுறதுக்காக பேசிகிட்டு இருக்காங்க சார். அதனால் வேற ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க சார். இவங்க கிட்ட ஒரு கொஸ்டின் சார் இருக்கு sir.
இல்லை, டைம் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கேன், அதனால உள்ள டைமில் நல்லது பண்ணுங்க.
Okay sir,
ஓகே.
okay sir.